ஹே காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் P S Periyar, psfarmers YouTube channel. So இன்னைக்கான வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆடுகளுக்கு வந்து குயிக்காக வெயிட் கெயின் பண்ணுறது, அதாவது ஆடுகளுக்கு எடையை சீக்கிரமாக அதிகப்படுத்துறதுக்கான சில டிப்ஸை வந்து நான் சொல்ல போகிறேன். அது என்ன டிப்ஸ்? இந்த டிப்ஸ் வந்து நான் பரிந்துரைக்கல, இது வந்து டாக்டர்கள் ஆலோசனை பிரகாரம் பரிந்துரைச்சிருக்காங்க. இது வந்து மருத்துவர்கள் சொன்ன டிப்ஸு. ஸோ இதை வந்துட்டு நீங்கள் கண்டிப்பாக கிரா ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ஆடு வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக எடை அதிகரிக்கும். அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அப்புறம் இன்னொரு விஷயத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். அது என்னன்னா, நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். தொண்ணூறு பர்சன்டேஜ் மானியம், பத்து பர்சன்டேஜ் மட்டும் பயனாளிகளை வந்துட்டு காசு கட்டினா போதும், ஆடு வாங்கிடலாம் ஒரு ஆடு மேலே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா நான் ஐ பட்டனில் கொடுக்குறேன், போயிட்டு செக் பண்ணி பாருங்க அந்த வீடியோவை. அது அந்த அந்த திட்டத்தை வந்துட்டு இப்போ அமல்படுத்திருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இலவச ஆடு வழங்கும் திட்டத்தை வந்து அமல்படுத்திருக்காங்க. இதுக்கு ஒரு ஒரு கிராமத்தை தேர்வு பண்ணி அதுக்கு அந்த திட்டத்தில் வந்துட்டு எலிஜிபிளாக இருக்காங்க. ஒரு நூற்றி பதினேழு பேருக்கு வந்து எலிஜிபிளாக இருக்காங்க. அந்த விஷயத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறது முன்னாடி நம்மளுடைய சேனலுக்கு புது வியூவர்ஸ் யாராச்சும் வந்திருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆன்லைன் செலக்ட் பண்ணுவாங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த இன்ஃபர்மேஷன் தெரியணும்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணி விடுங்க. மனசார நீங்கள் ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா அவங்களும் இந்த இன்ஃபர்மேஷன்லாம் கோ த்ரூ பண்ணீங்கன்னா அவங்களும் ஒரு புதிய பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணுவாங்கன்ற ஒரு ஒரு பாசிட்டிவான ஒரு நல்ல நோக்கத்தில் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஸோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக தெரியப்படுத்துங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆடுகள் எடை அதிகரிக்க என்ன செய்ய வேண்டும்? அதிகாரி விளக்கம். அன்னூர். ஆடுகள் விரைவில் எடை கூட என்ன செய்ய வேண்டும் என அன்னூரில் கால்நடை டாக்டர் விளக்கம் அளித்தார். அதாவது நான் சொன்னேன் இல்லைங்க, அந்த அன்னூர் கிராமம், அதில் தான் வந்துட்டு அந்த திட்டமும் எலிஜிபிளாக இருக்கு. அன்னூர் ஒட்டப்பாளையம் கிராமத்தில் விலையில்லா ஆடு வழங்கும் திட்டத்தில் நூத்தி பதினேழு பயனாளிகள் தேர்வு செய்யப்பட்டனர். அவர்களுக்கு நான்கு ஆடுகள் வாங்க தலா பத்தாயிரமும், அதாவது நாலு ஆடு வாங்குறதுக்கு தலா பத்தாயிரமும் கொட்டகை அமைக்க இரண்டாயிரமும் வழங்கப்படுகிறது. முதல் கட்டமாக பூலுவாபாளையத்தை சேர்ந்த முப்பது பேர் தலா நான்கு ஆடுகள் தேர்வு செய்தனர். இதற்கான காசோலையும் கொட்டகைக்கான தொகையும் வழங்கும் நிகழ்ச்சி மேகநெற்றில் நட நடந்தது. ஊராட்சி தலைவர் மகேஷ் தலைமை வகித்தார். அதாவதுங்க இந்த அதாவது ரெண்டாயிரமும், அதாவது ஆடுகள் வழங்குறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பத்தாயிரமும், நாலு ஆடு வாங்குறதுக்கு பத்தாயிரமும், அப்புறம் அதுக்கு கொட்டகை அமைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரமும் வழங்க வழங்கியிருக்காங்க. இதுல பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கட்டமா பார்த்தீங்கன்னா முப்பது பேருக்கு வந்துட்டு தலா நான்கு ஆடுகள் தேர்வு செய்தனர். அதுக்கா ஓகேங்களா, நாலு ஆடு தேர்வு செய்து அதுக்கான கொட்டகை அமைக்கிறதுக்கு தொகையும் காசு செக்கா வந்துட்டு அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ அதை தான் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து கால்நடை பராமரிப்புத்துறை உதவி இயக்குனர் தங்கவேல் பேசியதாவது, அதாவது கால்நடை இவர் தான் டாக்டர், கால்நடை பராமரிப்புத்துறை உதவி இயக்குனர் வந்து அதாவது டாக்டர் மருத்துவர் சொல்றாரு, பயனாளிகள் ஆடுகளை வாங்கும்போது குறைந்தது ஆறு மாதங்களானவற்றை தேர்ந்தெடுக்க வேண்டும். அதாவது பயனாளிகள் வந்து நீங்க போயிட்டு நீங்க ஆடு சந்தையிலையோ இல்ல இங்க பக்கத்துல இருக்கிறவங்க கிட்டயோ யார்கிட்டயோ நீங்க வாங்கும் போது பாத்தீங்கன்னா ஆறு மாசத்து ஆடா நீங்க வந்து வாங்கணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆடுகளுக்கு மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை குடற்புழு நீக்க மருந்தும் பிபிஆர் தடுப்பூசியும் போட வேண்டும். ஆடுகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா மூணு மாசத்துக்கு ஒருக்கா குடற்புழு நீக்க மருந்தும் பாத்தீங்கன்னா பிபிஆர் அப்படிங்கிற ஒரு தடுப்பூசியும் கம்பல்சரி போடணும்னு சொல்லிட்டு சொல்றாரு.
அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆறு மாசத்துக்கு ஒரு முறை வந்து வாய் சப்பைக்கான தடுப்பூசி போட வேண்டும். அதாவது மூணு மாசத்துக்கு ஒரு மூணு மாசத்துக்கு ஒரு வாட்டி குடற்புழு நீக்க மருந்தும் பிபிஆர் தடுப்பூசியும் போடணும். அடுத்தது ஆறு மாசத்துக்கு ஒரு ஒரு வாட்டி வந்து வாய் வாய் சப்பைக்கான தடுப்பூசியும் போட வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. தினமும் நான்கு மணி நேரம் மேய்ச்சலுக்கு விட வேண்டும். அதாவது பாத்தீங்கன்னா இவர் சொல்றது பாத்தீங்கன்னா தினமும் ஒரு நாளைக்கு பாத்தீங்கன்னா நாலு மணி நேரத்துக்கு வந்து மேய்ச்சல் விட வேண்டும். மேய்ச்சல் முறையில் நீங்க ஆடு வளர்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பா நாலு மணி நேரத்துக்கு நீங்க மேய்ச்சல் விட வேண்டும் குறைஞ்சபட்சம். ஓகேங்களா? அடுத்தது மாதம் ஐந்து கிலோ பருத்தி கொட்டை புண்ணாக்கு தீவனமாக தர வேண்டும். மாதம் வந்து பாத்தீங்கன்னா ஐந்து கிலோ அதுகளுக்கு பருத்தி கொட்டை புண்ணாக்கு தீவனமா கொடுக்கணுமாமா. அதாவது மாசத்துக்கு ஒரு வாட்டி அஞ்சு கிலோ வீதம் பருத்தி கொட்டை புண்ணாக்கு தீவனமா கொடுக்கணும். இவற்றை பின்பற்றினாவே ஆடுகள் விரைவில் எடை கூடும், சினை பிடிக்கும், குட்டி போடுவதால் ஆடு வளர்ப்போர் விரைவில் வருமானம் பெறலாம். அதாவது மாசம் ஐந்து கிலோ மாதம் ஐந்து கிலோ பருத்தி கொட்டை புண்ணாக்கு தீவனமாக தர வேண்டும். அதாவது மாசத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு கிலோ அளவுக்கு பாத்தி அஞ்சு கிலோ அளவுக்கு நீங்க பருத்தி கொட்டை த- கொடுக்கணும். இது வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு கிலோங்கிறது நாலு ஆடுகள் மட்டும்தான். ஓகேங்களா? பருத்தி கொட்டை புண்ணாக்கு கொடுக்க வேண்டும். இந்த மாதிரி நீங்க பண்ணிட்டு வந்தீங்கன்னா வி சீக்கிரமா எடை கூடும் அப்படின்னு சொல்றாங்க. சீக்கிரமா எடை கூடும், அப்புறம் சீக்கிரமா சினை பிடிச்சி குட்டி போடும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆடுகள் நல்ல முறையில் வளர்ந்தால் இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு குடும்பத்திற்கு தேவையான வருமானத்தை தரும். இவ்வாறு உதவி இயக்குனர் பேசினார். நல்லா பாத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது ஆஹ் ஆடுகளை வந்து நல்ல முறையில நீங்க வளர்த்தீங்க அப்படின்னா ஒரு அதாவது ரெண்டு ஆண்டுகள்ல ரெண்டு வருஷத்துல பாத்தீங்கன்னா ஒரு குடும்பத்துக்கு தேவையான வருமானத்தை தரும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியப்படுத்துங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. Thank you, thank you so much friends. Thank you.